உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. ஆனால் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்க. மரண இருளிலே பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார்னு தைரியத்தோடு இருங்க. உங்கள் எலும்புகள் சோர்ந்து போகக்கூடிய நேரத்தில் எலும்புகளுக்கு ஊனை கொடுக்கின்றவர். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கின்ற நீதிமொழி வசனம் நீதிமொழிகள் 3வது அதிகாரம் 8வது வசனம். அது உன் நாபிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். நாபிக்கு ஆரோக்கியம் ஆங்கிலத்திலே பார்க்கும்போது it will be a health for your navel. அடுத்தது உங்கள் எலும்புகளுக்கு ஊனுமாகும் என்றால் it will be a marrow for your bones என்று சொல்லப்படுகின்றது. பிரியமானவர்களே, ஹெல்த் ஃபார் your naval என்றால் என்னுடைய தொப்புளுக்கு ஆண்டவர் பலத்தை கொடுக்கிறாராம். இது எப்படி என்று பார்க்கும் பொழுது, நான் சிறு வயதாக இருக்கும் பொழுது, தாயின் வயிற்றிலே இருக்கும் பொழுது எனக்கு ஊட்டச்சத்து எல்லாமே விட்டமின் ஆகட்டும் மினரல் ஆகட்டும், ஒரு குழந்தைக்கு அம்மா சாப்பிட்ற அத்தனை விட்டமினும் மினரலும் அந்த கார்டு வழியாக தான், அதுதான் உடம்புக்கு என்ட்ரி பாயிண்ட்டாக இருக்குது. அந்த நேவலுக்கு ஸ்ட்ரென்த்தை கொடுக்குறாராம். எத்தனை அழகான ஒரு சயின்ஸ் கிளாஸ் எடுக்கிறார் பாருங்கள் சாலமோன் ஞானி. அது மாத்திரம் இல்லை, அந்த பெல்லி பட்டன் அந்த உம்பிளிக்கல் கார்டை கட் பண்ணி எடுத்த பிறகு இன் கேஸ் ஆஃப் எமர்ஜென்சி நீங்கள் பெரியவங்களாக ஆன பிறகு கூட doctors might use that for மெடிசனோட entry பாயிண்ட்டாக அதை யூஸ் பண்ணுவாங்களாம். பிரியமானவர்களே, அது பாருங்கள், நாபிக்கு ஆண்டவர் ஆரோக்கியத்தை தருகிறாரு. விட்டமின் மினரல் எல்லாம் அது வழியாக ஆண்டவர் சக்தியை கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். இரண்டாவது, ஊனுக்கு எலும்புகளுக்கு ஊனை கொடுக்கின்றாராம். மேரோ ஃபார் the bones என்று பார்க்கின்றோம். இந்த போன் மேரோனா என்னங்க? ரொம்ப சிம்பிளாக சொல்லணும்னா, நம்ம நல்லி சாப்பிட்றவங்கள பார்த்தீங்கன்னு வைங்களேன், முன்னெல்லாம் இந்த தட்டு எவர் சில்வர் தட்டில் சாப்பிடுவாங்க. டொக்கு டொக்குன்னு தட்டி தட்டி அதை உறிஞ்சி அதை சாப்பிடுவாங்க. அந்த தட்டே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிடும். பிறகு இந்த மேரோ தான் நமக்கு உள்ள மேனுஃபேக்சர் பண்ணு தான் அந்த ஸ்டெம் செல்ஸை மேனுஃபேக்சர் பண்ணி ரெட் பிளட் கார்பசல்ஸை அது கொண்டு வந்து ஆக்சிஜன் கொடுக்குது. அப்போ ஆக்சிஜன் கொடுத்தா தானே சக்தியோடு இருக்க முடியும். சில நேரத்தில் சோர்ந்து போய் காணப்படுகிற காரணம் எலும்புகள்லாம் டயர்டாக இருக்குன்னா அங்கே ஊன் இல்லாத காரணத்தினாலே. பெரிய மாணவர்களே, ஏன் அப்படி சோர்ந்து போவோம்? எது செஞ்சால் அது அதுன்னு சொல்கிறீங்களே பிரதர், எது செஞ்சால் இந்த ஸ்ட்ரென்த்தெல்லாம் எனக்கு கிடைக்கும்னு பார்க்கும்போது முன்னாடி வசனத்தில் சொல்கிறார் பாருங்க, நீ உன்னை ஞானி என்று எண்ணாதே, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு என்று சொல்லுகிறார். நீ உன்னால எல்லாம் செய்ய முடியும் என்று சொல்லி உன்னை ஞானி நீ நினச்சிக்காத. I will do this, I will do that, nothing we can do. என்னாலே அன்றி உங்களாலே ஒன்றும் செய்ய முடியாதுன்னு யோவான் 15வது அதிகாரத்தில் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். நான் எல்லாம் செய்ய முடியும்னா I can do all things only through Christ who strengthens me. அப்போது எப்படி இருக்கீங்க பிரதர்னு கேட்கும்போது நாம் சொல்லணும், தேவ கிருபையில் நான் நல்லா இருக்கிறேன். கர்த்தருக்கு சித்தமானால், கர்த்தர் எனக்கு பலனை கொடுப்பாரானால், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார் என்று சொல்லி எல்லாவற்றையும் கர்த்தர் மீது சார்ந்து செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு என்ன போராட்டத்தோடு நீங்கள் கடந்து கொண்டு இருக்கின்றீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் கர்த்தர் நிச்சயமாக வார்த்தையை கொண்டு பேசுவார். ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ஒரு ஆலயத்தின் ஆனிவர்சரி செலிப்ரேஷனில் கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டு நான் போய் வெஸ்ட்ரியில் உட்கார்ந்துருக்கும் போது ஒரு கப்புள் நேராக வந்தாங்க. வந்து நான் இன்றைக்கி சர்ச்சுக்கு போகிறதே யோசிச்சுட்டு போனேன், ஆனால் கர்த்தர் என்னோடு கூட பேசினார் என்று சொல்லி அவங்க கண்ணீரோடு நின்று கொண்டிருந்தாங்க. என்னென்னா, அந்த sister is diagnosed of cancer. அவங்க அடுத்த நாள்லேருந்து கீமோதெரப்பிக்கு போக போகிறாங்க. நான் என்ன பண்ண போகிறேனே தெரியல, பயத்தோடு வந்து கலக்கத்தோடு நின்றேன். எனக்கு அருமையான சகோதரியே, இன்றைக்கு இந்த காட் மார்னிங்கை கேட்டுக்கொண்டு இருப்பீர்களே ஆனால் கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அவர் உங்களுக்கு இந்த ஸ்ட்ரென்த்தை கொடுப்பார் பிரியமானவர்களே. ஏன்னா அவர் நாபிக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கின்றவர். உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. ஆனால் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுங்க. மரண இருளிலே பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் தேவன் என்னோடு கூட இருக்கிறார்னு தைரியத்தோடு இருங்க. உங்கள் எலும்புகள் சோர்ந்து போகக்கூடிய நேரத்தில் எலும்புகளுக்கு ஊனை கொடுக்கின்றவர். ஏன்னா நீங்கள் முழுவதுமாய் உங்களை கடவுளிடத்தில் ஒப்பு கொடுக்கும்பொழுது அது உங்கள் நாபிக்கு ஆரோக்கியமும் உங்கள் எலும்புகளுக்கு ஊனுமாக இருக்கும். இந்த ஒரு சத்தியத்தோடு கர்த்தரை நோக்கி நாம் ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, குறிப்பாக அந்த சகோதரிக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். God morning குடும்பமாக கர்த்தாவே, அந்த சகோதரி கீமோதெரப்பியிலே வெற்றியோடு வெளிவர, அவங்க சோர்ந்து போகாதபடிக்கு நாபிக்கு ஆரோக்கியமும் எலும்புகளுக்கு ஊனுமாக நீர் இருந்து வழி நடத்தும்படியாக, வெற்றி சிறக்கும்படியாக, அதே போல கர்த்தாவே சோர்ந்து போன உள்ளங்களை எல்லாம் நீர் பலப்படுத்தும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.